தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காம தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்க்கலாம். மே மாதம் 8.5.2025 ஆகிறது. தற்பொழுது மதியம் 12 மணிக்கு மேலே இந்த அறிக்கை உங்களுக்காக வழங்கப்படுகிறது. இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாம இறுதி வரைக்கும் கேளுங்க. இந்த அறிக்கை நம்ம தென்மேற்கு பருவமழை பற்றியும், தென்மேற்கு பருவமழை அதீதமான ஒரு மழை கொடுக்க போது அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, வரக்கூடிய வாரத்தில் வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் மாவட்டங்களுக்கு கனமழை மற்றும் மிக கனமழை பெய்ய போகுது. அதாவது தெளிவாக சொல்லணும்னா எல்லா இடங்களுக்கும் நம்ம தமிழகம் முழுவதும் தென்மேற்கு பருவமழை மழை கொடுக்க போகுது. ஸோ அதை பற்றி தெரிந்து கொள்ள ஸ்கிப் பண்ணாமல் இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்க, சரிங்களா? ஸோ முதல்ல நம்ம இன்றைக்கு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் அதிகமான ஒரு வெப்பநிலை உயர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், மணப்பாறை, திண்டுக்கல், கரூர், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் தற்பொழுது அதிகமான ஒரு வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. கவனமா இருங்க. இன்று மட்டும் இல்லைங்க, வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய வாரத்தில் அதிகமான ஒரு வெப்பநிலை பதிவாகலாம். எல்லா மாவட்ட மக்களும் கவனமா இருங்க. அதிகமான ரொம்ப அதிகமாக கிடையாது, ஒரு 46 டிகிரியெல்லாம் வாய்ப்பு இல்லை, 47க்கும் வாய்ப்பு இல்லை. சென்ற ஆண்டு அதிகமான ஒரு வெயில் அடிச்சு பார்த்துருப்பீங்க. சென்ற ஆண்டெல்லாம் அதிகமான ஒரு வெப்பம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு தப்பித்து விட்டோம். நம்ம தமிழகம் தப்பித்து விட்டதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இன்று இந்த வருஷம் என்னாச்சுன்னா அதிகமான ஒரு நீராவி காற்று, அதாவது மழை தரக்கூடிய ஒரு நீராவி காற்று இந்த வருஷம் வந்து மழை கொடுத்துருக்கு. இந்த நீராவி காற்று வந்தாலே என்ன ஆகும்னா அன்னன்னைக்கு அடிக்கக்கூடிய வெயிலுக்கு அன்னன்னைக்கு மழை பெய்யும். ஸோ இப்படி மழை பெஞ்சு என்ன ஆகும், அதிகமான ஒரு வெப்பத்தை அதை வந்து உடனடியாக ஒரு ஜில்லென்று மாற்றிவிடும். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில். ஸோ இந்த வருஷம் சென்ற ஆண்டு மழை இல்லாமல் தான் இருந்துச்சு. சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா மே மாதம் தான் அது வந்து மழை கொடுத்துருக்கு. இன்னும் சில இடங்களில் சென்ற வருஷம் மழை இல்லாமல் ஏமாற்றி விட்டது, அதான் சொல்லணும். ஸோ இந்த வருஷம் ஏமாற்றாது. இனிமேல் வெப்பநிலை ரொம்ப அதிகமெல்லாம் கிடையாதுங்க. 46, 48 இதெல்லாம் போகாது. அதிகபட்சம் 40, அப்படி இல்லைன்னா 42 கூட தான் இருக்கும். அதிகபட்சம் ஒரு வெப்பநிலை 42 தான், அதான் பதிவாகும். 43 தொட வாய்ப்பு இல்லை, 44 கண்டிப்பாக தொடாது, 45 தொடவே தொடாதுங்க. இனிமேல் நம்ம தமிழகத்தில் 40 அப்படி இல்லைன்னா 41 தான் பதிவாகும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மேலே போக வாய்ப்பே கிடையாது. 42 டிகிரிக்கு கீழே தான் இருக்கும். 42 டிகிரி கீழே தான் இருக்கும், மேலே கண்டிப்பாக போகாதுங்க. எல்லா இடங்களுக்கும் இந்த 40 டிகிரிக்கு மேலே பதிவானாலே, 40 டிகிரி 41 டிகிரி அடித்தாலே அது வந்து ரொம்ப அதிகமான ஒரு வெப்பம் தான். இப்போ வந்து ஒரு 30, 35 டிகிரி 33 டிகிரிக்கு மேலே அடித்தாலே இது வந்து ரொம்ப அதிகமான ஒரு வெயில் தான், சரிங்களா? கவனமாக இருங்க.
வரக்கூடிய நாட்களில் ரொம்பவே அதிகமான ஒரு வெயில் வந்து காணப்படலாம். தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களிலும் கடலோர மாவட்டங்கள் முழுவதும் அதிகமான ஒரு வெப்பநிலை பதிவாகலாம். தயவுசெய்து கவனமாக இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் அதிகமான ஒரு வெப்பநிலை, மிக தெளிவான வானம் காணப்படுகிறது. சரிங்களா, கவனமாக இருங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது மழை பொழிவுங்க. நிறைய பேர் மழை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. என்ன சார் இது, மே மாதம் வேறு முடிய போகுது, மே மாதம் முதல் வாரம் தொடங்கியிருக்கு, மே மாதம் வேறு இப்போ முடிய போகிற நேரம், மே மாதமே வந்துருச்சு, இன்னும் பார்த்தீங்கன்னா மழை சரியாக பெய்யலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. நிச்சயமாக கவலைப்படாதீங்க, எல்லா இடங்களுக்கும் மழை கிட்டத்தட்ட உறுதி தான் சொல்லணும். உங்கள் மாவட்டங்கள் முழுவதும் வந்து கொண்டிருக்கிறது கனமழை, வந்து கொண்டிருக்கிறது மிக கனமழை. எல்லாருமே மழைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்தாக வேண்டும். இந்த வருஷம் கேரளாவிற்கு ஒரு தொடக்கத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தலாம், ஏன்னா அதற்கும் வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் கேட்பீங்க, என்ன சார் இது வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்படுங்கிறீங்க, என்ன சார் இது அப்படின்னு கேட்பீங்க. அதாங்க உண்மை. வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய அந்த அதிகமான நீராவி காற்று அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மீது பட்டு என்ன ஆகுனா, அந்த கண்ட்ரோல் மேற்கு தொடர்ச்சி மலை மீது பட்டு அதிகமான ஒரு மேகத்திரள்கள், அதிகமான ஒரு அடர்த்தியான மேகங்களை உருவாக்கி அது வந்து ஒரு சவாலாக இருக்க போது. கேரளாவில் யாராவது இருந்தீங்கன்னா ரொம்ப அவரை இந்த கேரளா மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை, தயவு செய்து கேரளாவில் இருக்கக்கூடியவங்க கவனமாக இருங்க. அந்த தொடக்கத்தில் அதிக கனமழை மற்றும் அதிக கனமழைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிகமான ஒரு நீராவி காற்று, இந்திய பெருங்கடல் நீராவி காற்று இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடலில், அரபிக்கடலில் 31 டிகிரிக்கு மேலே தான் இருக்குது. ஸோ இதனால் அதிகமான ஒரு மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்க. நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் ரொம்பவே கவனம். நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். தயவு செய்து நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்தில் யாராவது இருந்தீங்கன்னா கவனமாக இருங்க. மழைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தாகணும் கண்டிப்பாக. இந்த தென்மேற்கு பருவமழை தொடக்கத்தில் அதிகமான ஒரு மழை கொடுக்க போது ஒரு மகிழ்ச்சியும் கொடுக்கும், அதிகமான ஒரு மழையும் கொடுக்கும், உங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் கொடுக்க போது. நம்பிக்கை, மகிழ்ச்சி எல்லாமே வந்து கொண்டிருக்கிறது, கவனமாக இருங்க. சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடங்களுக்கு மழை பெய்யும் அதான் கேள்வி. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் தென் மாவட்டங்களை கனமழை எதிர்பார்க்கலாம். எங்கன்னா மதுரை மழை பெய்ய போகுது. இன்றைக்கு வந்து மதுரை எதிர்பாருங்க. மதுரை மாவட்டம், அதே போல் வாடிப்பட்டி, நத்தம், மேலூர், மதுரை மாவட்டம் முழுவதுமே கனமழை எதிர்பார்க்கலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. மதுரையை மையமாக வைத்து கூட மழை பதிவாகலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. திண்டுக்கல், வேடசந்தூர், மணப்பாறை, திண்டுக்கல் கண்டிப்பாக மழை இருக்குது. கொடைக்கானல், பழனி முருகன் கோவில், அதே போல் தாராபுரம், பொள்ளாச்சிக்கு தெற்கே மழை கண்டிப்பாக பெய்யும். பொள்ளாச்சிக்கும் வாய்ப்பு இருக்குது. காற்று பகுதிகளுக்கும் மழை வரலாம், எதற்கும் கவனமாக இருங்க. பாலக்காடு கணவாய் பகுதி அந்த மேற்கு திசை காற்று இப்போ வலுவாக வீசிட்டு இருக்கு. எப்போதுமே மேற்கு திசை காற்று அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டர் மேலே அடிக்குது. எப்போதுமே இந்த மேற்கு திசை காற்று வந்து மே மாதம் இறுதி அப்படின்னா மே மாதம் ஜூன் முதல் வாரம் தான் அடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதமே அது வந்து மேற்கு திசை காற்று மெல்ல நுழைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு காற்றாக இருக்குது. இருந்தாலும் மழை எதிர்பாருங்க. இந்த பாலக்காடு கணவாய் பகுதி, பொள்ளாச்சி, கோயம்புத்தூருக்கு தெற்கே கனமழை பெய்யலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. கண்டிப்பாக திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு எல்லையில் கனமழை இருக்குது. அதே போல் நம்பியூர், சத்தியமங்கலம், அந்தியூர், ஈரோடு மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களை மழை பதிவாகலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்து கொடைக்கானல், போடி நாயக்கனூர், தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி பரவலாக மழை இருக்குது. அதே போல் இந்த பெரையூர், நேற்று வந்து இந்த பெரையூர் அருப்புக்கோட்டையை மையமாக வைத்து கனமழையும் இன்றைக்கு மழை பதிவாகலாம். அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டி, கயத்தாறு, திருநெல்வேலி மாவட்டம் ஏகப்பட்ட இடங்கள மழை இருக்குது. கடையநல்லூர், ராஜபாளையம் முழுவதும் மழை எதிர்பார்க்கலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. கன்னியாகுமரி மாவட்டம் வடக்கு பகுதி, நாகர்கோவில், நாங்குநேரி, திசையன்விளை மற்றும் திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. கனமழை தூத்துக்குடிக்கு மழை பெய்யலாங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி மேற்கு பகுதி மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் கிழக்கு பகுதி, வடக்கு திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கவனமாக இருங்க. சாயல்குடி கண்டிப்பாக இந்த ராமநாதபுரம் மாவட்டம் மையமாக வைத்து மழை பதிவாகும். ராமநாதபுரம் மாவட்டம் இந்த பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டைக்கு தெற்கே தென் மாவட்டம் அந்த எல்லையோரத்தில் கண்டிப்பாக கன மற்றும் அதீத கனமழைக்கு பெய்யலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மழை பெய்யும் போது கவனிக்க தென் மாவட்ட மக்கள், மழை பெய்யும் போது கவனம் கவனம் கவனம். அடர்த்தியான மேகங்கள் உருவாகலாம். அதாவது ரொம்ப வலுவான மிக வலிமை கொண்ட ஒரு மேகமாக அது உருவாக்கலாம். அந்த மேகம் அதிகமான ஒரு வலுவாக இருக்கும்பொழுது சூறாவளி காற்று மணிக்கு 70 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு புயல் காற்றோட வேகத்தில் அந்த காற்று வீசலாம். கவனமாக இருங்க. மழை பெய்யும் போது தென் மாவட்ட மக்கள் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து வயல் பக்கம் போகாதீங்க. அதே போல் மழை வரும்போது நிறைய பேர் ஆபத்தை உணராமல் விவசாயம் இந்த தண்ணீரை பாய்ச்சுவது இதெல்லாம் இப்போ செய்வீங்க. தயவு செய்து மழை வரும்பொழுது விவசாயிகளும் மற்றும் பொதுமக்களும் நீங்கள் உடனடியாக வயலில் யாராவது இருந்தீங்கன்னா உடனடியாக நீங்கள் வந்து பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு செல்லவும். நிச்சயமாக இடி மின்னல் அதிகமாக ஏற்படுத்தலாம். ஏன்னா மதியம் மழை உருவான ஒரு 3 மணிக்குள்ளே உருவானா இடி மின்னல் கடுமையாக இருக்கும். அதே நேரத்தில் ஆலங்கட்டி மழையும் அதிகமாக பதிவாகலாம். தயவுசெய்து கவனமாக இருங்க. இன்றைக்கி வந்து நம்ம தென் மாவட்டங்களுக்கு கன மற்றும் மிக கனமழைக்கான எச்சரிக்கை நம்முடைய சேனல் சார்பாக கொடுக்கப்படுகிறது. தென் மாவட்ட மக்களுக்கு கவனமாக இருங்க. தென் மாவட்டங்களில் வரக்கூடிய மணி நேரங்களில் மதியம் ஒரு 2 மணிக்கு மேலே ஒரு 3 மணிக்குள்ளே மழை தீவிரம் அடையலாம் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா, கவனமாக இருங்க. ஸோ அடுத்து டெல்டா மாவட்டம். ஸோ டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டைக்கெல்லாம் கனமழை இருக்குது இன்றைக்கி. கீரனூர், கந்தர்வக்கோட்டை, அதே போல் ஆலங்குடி, மணப்பாறை, திருச்சி, முசிறி, துறையூர், பெரம்பலூர், அரியலூர் கனமழை கண்டிப்பாக பதிவாகலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. திட்டக்குடி, நெய்வேலி, உளுந்தூர்பேட்டை, சின்னசேலம், ஆத்தூர் மற்றும் சேலம் மாவட்டம் முழுவதும் கண்டிப்பாக மழை இருக்குது, அதிகமாக எதிர்பாருங்க. நாமக்கல், கரூர், அரவங்குறிச்சி, திண்டுக்கலுக்கு வடக்கே, அதாவது இந்த நாமக்கல் கரூரை மையமாக வைத்து மழை பதிவாகலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க.
தஞ்சாவூர் மாவட்டம், அதே போல் மன்னார்குடி, கும்பகோணம், அந்த நாகப்பட்டினம், இந்த இன்றைக்கி வந்து கடலோரம் வாய்ப்பு இருக்குது. தெற்கு டெல்டாவில் கூட மழை வரலாங்க. டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, நீடாமங்கலம், அதே போல் வேதாரண்யம், கோடியக்கரை முனைப்பகுதி, இது பெரும்பாலும் இந்த வடக்கு டெல்டா, சீர்காழி, மயிலாடுதுறைகள்லாம் கண்டிப்பாக மழை வரும்னு நினைக்கிறேன். கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டைகள்லாம் அதிகமான ஒரு மழைக்கான சாதகம் இருக்குது. இன்றைக்கி வந்து வடமேற்கு வெப்பக்காற்று மற்றும் மேற்கு திசை காற்று காரணமாக அதிகமான ஒரு மழை பதிவாகலாம். திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, கும்பகோணம், அரியலூர், ஜெயங்கொண்டம், திட்டக்குடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு சூறாவளி காற்று அதிகமாக வீசலாம். சூறாவளி காற்றுடன் மழை பெய்யலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நெய்வேலி, உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர், புதுச்சேரி, கடலூர் மாவட்டங்களுக்கு கடலோர பகுதிகளுக்கும் மழை வரலாங்க. கடலூர், புதுச்சேரி, நெய்வேலி, உளுந்தூர்பேட்டைக்கெல்லாம் மழை கண்டிப்பாக இருக்குது, மழை வரலாம். திண்டிவனம், வந்தவாசி, செங்கல்பட்டுக்கும் மழை இருக்குது. சென்னைக்கெல்லாம் இன்றைக்கி மழைக்கான வாய்ப்பு இருக்குது. சென்னைக்கு மேற்கே மழை எதிர்பாருங்க. சென்னை மாநகரத்தில் மழை வரலாம், அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. பொன்னேரி, பழவேற்காடு, அதே போல் அரக்கோணம், காஞ்சிபுரத்துக்கு எல்லாமே அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. திருவள்ளூர் மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களை மழை எதிர்பாருங்க. அதே போல் குடியாத்தம், சித்தூர், வேலூர், ஆரணி, போலூர், திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும் கனமழை எதிர்பார்க்கலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆம்பூர், ஜோலார்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களில் மழை பதிவாகும். குப்பம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் சற்று பரவலான மழைக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், அதே போல் மேட்டூர், சேலம், ஈரோடு, அந்தியூர் மாவட்டம், இந்த கர்நாடக எல்லையோரத்தில் முதல்ல மழை தொடங்கும் இடம் இந்த கர்நாடக எல்லையோரத்தில் மழை தொடங்கலாம். ஏன்னா வடமேற்கு வெப்பக்காற்று இந்த கர்நாடக எல்லையோரத்தில் மழை மேகத்தை உருவாக்கி அது அப்படியே ஒரு தீவிரமான மழைப்பொழிவு ஏற்படுத்தி அது அப்படியே தெற்கு நோக்கி, அதாவது திருவண்ணாமலை, சின்ன சேலம் மற்றும் துறையூர், பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மற்றும் டெல்டா நோக்கி அந்த மழை மேகத்தை திசை திருப்பலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எனவே மழை பெய்யும் போது ஒன்றை ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். நான் தயவு செய்து எல்லாருக்குமே ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள், தயவு செய்து மழை பெய்யும் போது மட்டும் கவனமாக இருங்க, சரிங்களா? மழை வந்து ஒரு மகிழ்ச்சி கொடுக்குங்க. மழை வந்து வருவது நல்லதான். எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குது. அது வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். என்ன சார் இது மழை சொன்னவரம் வந்துருச்சு, ரொம்ப மகிழ்ச்சின்னு சொல்லுவீங்க. ஒரு பக்கம் மகிழ்ச்சி கொடுத்தாலும் அந்த மழை பொழிவு ஒரு இன்னொரு ஒரு அது வந்து இரண்டு குணம். ஒன்று மகிழ்ச்சி கொடுக்கும், இரண்டாவது ஒரு தன்மை என்னன்னா அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு தன்மை. இரண்டாவது, மழை பெய்யும் போது இடி மின்னல், அப்புறம் இந்த சூறாவளி காற்று, இதை நம்ம கவனிக்கணும். இரண்டு சூறாவளி காற்று, அப்புறம் இந்த பார்த்தீங்கன்னா இடி மின்னல். இது வந்து எப்படி உருவாகும்னா, நம்ம தமிழகத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு வெப்பம் அடிக்குதா, அந்த வெயில் தான் அதிகமான ஒரு ஹீட்டு, அதிகமான ஒரு ஏற்கனவே வளிமண்டலம் உயரடுக்குகளாக அந்த மேகம் போய் சேரும் பொழுது இடி மின்னலை உருவாக்கும். அப்போ தரை வெப்பத்தில் ஏற்கனவே நம்ம தரை வெப்பமும் அதிகமான ஒரு வெப்பம் தான், வளிமண்டலம் உயரடுக்கு அங்கேயும் ஒரு வெப்பம் தான். ஸோ எல்லாமே அதிகமான ஒரு வெப்பமாக, மேலேயும் அதிகமான ஒரு வெப்பம், கீழேயும் அதிகமான ஒரு வெப்பம் இருக்கும்போது இடி மின்னல் உருவாகலாம். அது திடீரென்று தான் உருவாகும். அது வந்து உருவாவதற்கு முன்னாடி அது வந்து ஒரு எந்த ஒரு அறிகுறியும் காட்டாது. திடீரென்று அது எந்த இடத்துல வேணால் உருவாகலாம், சரிங்களா? மழை பெய்யும் போது நான் தான் சொல்கிறது, இடி மின்னல் அதிகமாக இருக்கலாம், சரிங்களா? கவனமாக இருங்க. ஸோ அடுத்து மதியம் உருவாகும் பொழுது, மழை உருவாகும் பொழுது மதியமே மழை ஒரு 2 மணிக்கு 1 மணிக்கு மழை தொடங்கினால் அதிகமான இடி மின்னல், அதிகமான சூறாவளி காற்று மணிக்கு 70 முதல் 90 100 கிலோமீட்டர் வேலை வீசலாம். சில நேரங்களில் 110 120 கிலோமீட்டர் ஸ்பீடுக்குன்னு ஒரு காற்றாக இருக்கும். ஒரு புயல் கரையை கிடக்கும் போது எந்த அளவுக்கு காற்று வீசும், அது வந்து ஒரு நொடியில் புயல் வந்து கரையை கடக்கும் வரைக்கும் காற்று அடிச்சுக்கிட்டே இருக்கும். அது அப்புறப்பட்ட விஷயம். ஆனால் இந்த கோடை மழை அப்படிங்கிறது ஒரு நொடியில், அதாவது எப்படின்னா ஒரு 10 செகண்டு ஒரு 15 நிமிஷத்தில் அதிகமான ஒரு சூறாவளி காற்று ஒரு நொடியில் ஏற்படுத்த முடியும். எனக்கு கவனமாக இருங்க, சரிங்களா? இந்த ஒரு கண்டிப்பாக அதிகமான ஒரு புயல் காற்று வேகத்தில் காற்று வீசலாம், கவனமாக இருங்க. எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும் போது அந்த சூறாவளி காற்று வலுவாக இருக்கலாம், நிச்சயமாக கவனமாக இருங்க. எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. வட மாவட்டத்தில் மழை பெய்தாலும் சூறாவளி காற்று அடிக்கும். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களும் எந்த இடத்துல மழை பெய்தாலும் இன்று முதல் வரக்கூடிய நாட்களில் அதிகமான ஒரு சூறாவளி காற்று இருக்கலாம். நிச்சயமாக எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. அடுத்தடுத்த அறிக்கைகள் தவறமாக பாருங்கள், சரிங்களா? நிச்சயமாக நம்முடைய கணிப்பு எல்லாமே சரியாக தான் இருக்குது. நிறைய பேர் வந்து பொய் சொல்கிறீங்க சார், என்ன சார் இது மழை வரும், நீங்கள் மழை வர மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நிச்சயமாக மழை வருங்க. நிச்சயமாக தென்மேற்கு பருவமழை அதிகமாக மழை கொடுக்க போது எப்படின்னா, தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது முதல்ல வரக்கூடிய ஒரு 2 வாரம் கூட தொடங்கிடும். தென்மேற்கு பருவமழை 20ஆம் தேதிக்குள்ளே, 20 இந்த மாதம் முடிவதுக்குள்ளே கண்டிப்பாக தொடங்கும். வரக்கூடிய நாட்களோடு தொடங்கலாம் தென்மேற்கு பருவமழைன்னா. அதுக்கான சாதகம் ஏற்பட்டு விட்டது. நிச்சயமாக ஒரு நீராவி காற்று அதிகமான ஒரு மழை தரக்கூடிய ஒரு மழை மேகத்தை உருவாக்கக்கூடிய நீராவி காற்று வந்து கேரளா மீது வழியாக, கேரளா வழியாக நம்ம தமிழகத்தை நுழையும் போது தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த அந்த இடிமழை எதிர்பார்க்கலாம். அதுவும் வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதிகமான ஒரு மழை கொடுக்குங்க. நிச்சயமாக தினசரி மழை இருக்குது. வரக்கூடிய நாட்களில் தினமும் மழை இருக்கின்றன, கவலைப்படாதீங்க. அந்த 20ஆம் தேதிக்கு மேலே கூட மழை தீவிரமாகலாம். தென்மேற்கு பருவமழை அதிகமாக மழை கொடுக்கலாம். எல்லா இடங்களுக்கும் மழை தான், சரிங்களா? அடுத்த அதிக தரமாக பாருங்கள். மறக்காம யூடியூப் சேனல் ஸ்கிப் பண்ணுறங்க, மறக்காம லைக் பண்ணிடுங்க. உங்கள் மாவட்டங்கள் முழுவதும் இன்று முதல் படிப்படியாக படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடையுங்க. நன்றிங்க.